பத்தாயிரம் ஃப்ரீ, பத்தாயிரம் ஃப்ரீ. நம்ம பவர் ஆட்டோமொபைல்ஸ்ல பத்தாயிரம் ஃப்ரீ. நீங்க வந்து யமகா ரே இசட்டார் ஸ்கூட்டி எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் டிஸ்கவுண்ட். அதே டிஸ்க் பிரேக் வச்சு இல்லைன்னா ட்ரம் வச்சு எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் டிஸ்கவுண்ட். வாங்க மக்களே, உள்ள போய் என்னன்னு செக் பண்ணி பாருங்க.
இதோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் யமகா ரே இசட்டாரோட எல்லா கலருமே. இந்த எல்லா கலருமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எந்த கலர் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகுதோ அந்த கலரை வந்து நீங்கள் வந்து நாளைக்கே வந்து எடுத்துருங்க. ஏன்னா லிமிட்டட் டைம் ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க ரே இசட்டாருக்கு. அதனால சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக வண்டி எடுத்துகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த யமகா ஃபேஷினோ பார்த்தீங்கன்னா அடிப்பொடியான கலர் எல்லாமே இங்கே அவைலபிள் தான்.
வாவ்.
Disc brake with Bluetooth connection உண்டு. ஆனால் ஃபேஷினோவில் வந்து ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த காப்பர் கலருக்கு மட்டும் இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் என்னென்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்ற ஒரு வண்டி வந்திருக்கு. அது என்னன்னா ஆக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா யமகா ஆர் ஒன் ஃபைவோட அதே இன்ஜின் தான் இங்கேயும் இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சு சிசி, ஓட்டுறதுக்கு அப்படி ஒரு அதிரடி லுக்காட்டு சூப்பரான வேரியண்ட்டில் இறக்கியிருக்காங்க மக்களே. ப்ளூ கலர் மட்டும்தான் இது அவைலபிள். சீக்கிரமாக வாங்க. அப்படி ஒரு வெறித்தனமான லுக்கில் இருக்குது, குதிரை மாதிரி இருக்குது மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா யமகா வந்து எஃப்இசட் எக்ஸ் ஒன்று இறக்கியிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த bullet Harley Davidson four forty அதே லுக்கில் இறக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. பிடிச்சவங்க வந்து வாங்கிக்கோங்க. யமகா ரே இசட்டார் ஸ்ட்ரீட் ரேலி, இது ஒரு வித்தியாசமான லுக்கோட அழகான கலரில் ரெண்டு கலர் அவைலபிள் இதில். சீக்கிரமாக சீக்கிரமாக வந்து வாங்கிட்டு போங்க. இந்த ரேலி வந்து ஓட்டுறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்இசட் எஃப்இசட் பிளாக் கலர், இது வந்து செம்மையான அட்ராக்டிவாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. அப்படி ஸ்மூத்தாக இன்ஜின் வைப்ரேஷன் இல்லாமல் வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் ஆர் ஒன் ஃபைவும் செம்மங்க வண்டி, வேறு லெவல். இந்த வண்டி பிடிச்சவங்களும் சீக்கிரமாக வந்து வண்டி எடுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியமாக வீட்டில் அட்டம் பிடிச்சியாவது வந்து எடுத்துகிட்டு போங்க. இங்கே பாருங்க பாருங்க பிளாக் எம்டி ஃபிஃப்டீன் செமையான வண்டிங்க. இதுக்கு வேண்டியே நிறைய பேர் அடி போட்டு வராங்க மக்களே. இது வந்து அழகான ஒரு வண்டி, சீக்கிரமாக வந்து வாங்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எஃப்இசட் எஸ் ஹைப்ரிட் வேறு லெவலில் இறக்கியிருக்காங்க மக்களே. அப்படி டிஜிட்டல் மீட்ரு வச்சு யமகான்னு சொல்லி அழகான அந்த டிஸ்பிளே வர்றது மாதிரி செமையாக செட்டப் பண்ணியிருக்காங்க. வெறித்தனமாக இருக்குது மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யமகா எஃப்இசட் எஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்இடி லைட்டு கொடுத்துருக்காங்க. இது வேறு லெவலில் இருக்குது. அந்த ட்ரம்மில் அந்த ப்ளூ கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க, அதுவுமே செமையாக இருக்குது மக்களே. இங்கே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் தான். யமகா வண்டிக்கு எந்த ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் வேணாலும் நீங்கள் இங்கே வந்து வாங்குங்க மக்களே. எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. ஆயில் சேஞ்சிலேருந்து எல்லா மொத்த பார்ட்ஸுமே இங்கே உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஸ்டேஷன், உங்களுக்கு சர்வீஸுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக எல்லாமே செட்டப் பண்ணியிருக்கோம். இது வந்து ஹோண்டா ஷோரூமுக்கு ஆப்போசிட் தான் மக்களே இது லொக்கேட் ஆகிருக்கு. இப்போவே வந்து கஸ்டமர் வண்டி எடுத்தாச்சு. நீங்களும் சீக்கிரம் வந்து எடுத்துகிட்டு போங்க. பாய் மக்களே.